ஒருத்தர் ஒரு பிரச்சனைக்காக வராரு, வந்து நம்ம முன்னாடி உக்காடுறாரு. உக்காந்த உடனே அவங்களோட ஹோரா நம்ம கண்ணுக்கு தெரியும். ஹோரா அப்படின்னா இப்போ எல்லா சாமி ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். சாமி ஃபோட்டோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா போட்டிருப்பாங்க, எல்லோ கலரில் ப்ளூ கலரில் ஒரு சக்கரா ஓடும்.
ஆமாம்.
தம்பி, அந்த வெளியே ஒருத்தர் ஆருடம் பார்க்கறதுக்காக வந்தார் பாரு, அவரை கொஞ்சம் வர சொல்லு உள்ள. நீங்கள் வந்த விஷயம் சொல்லுங்கள் பார்க்கலாம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே.
அண்ணா ஒரு வழக்கு விஷயமா வந்தோம். இப்படியும் போக முடியல, அப்படியும் போக முடியலைங்கண்ணா.
ம்
நிறைய இடம் போயிட்டோம். இப்படிலாம் எங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறாங்கண்ணா. பரிகாரம் மட்டும் சொல்கிறாங்க லட்சக்கணக்கில்.
ம்
எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்தால் வாங்குறாங்களே தவிர அவங்களும் எந்த தகவலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
நம்மக்கிட்டே தான் கேட்குறாங்க, என்ன என்ன என்னன்னு கேட்டு கேட்டு அது அவங்களா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறாங்க.
ம் இதை எழுதியிருக்கேனா?
எதுவும் இல்லைங்கண்ணா.
கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பதுக்குள்ளே என்ன நம்பர் தோணுதோ அந்த நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ஒம்போதுங்கண்ணா.
பேப்பர் அப்படியே பென் அப்படியே இருக்கா இல்லையா?
ஆமாங்கண்ணா,
அந்த சீட் எடுத்து பார்க்கலாமா?
எண்பத்தி ஒன்பதுங்கண்ணா.
ஆ, இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எழுதுனா, சொல்கிறதுக்கு முன்னாடி எழுதுனா
முன்னாடியே எழுதிட்டீங்க,
இப்போ நம்பிக்கை வருதா?
வந்துருச்சிங்கண்ணா.
இன்னொரு விஷயம் கேட்குறேன், உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப பெரிய விஷயம், சின்ன இடத்துலலாம் உன் கேஸ் இருக்க வாய்ப்பு இல்லை.
உண்மைங்கண்ணா.
எவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது சொல்லாமே?
சிபிஐயில் இருக்கு.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா குருஜி முரளி மோகன் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக பண்ணி கா காட்டினீங்க. அதாவது ஃபோன் வழியாக ஒருத்தங்களோட குறைகளை கேட்டு அதுக்கான சரியான சொல்யூஷன் வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ வந்து நேரில் ஒருத்தங்க வராங்க உங்ககிட்ட வந்து நேரில் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து ஜோதிடம் பார்ப்பீங்க, அவங்களோட குறைகளை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க?
சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னாப்பா ஜோதிடம் பார்க்குறது அப்படின்னா ஒரு ஜாதகத்தை அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஜாதகத்தில் அவங்க இந்த வயசில் எப்படி இருக்கும், இந்த வயசில் எப்படி இருக்கும், இந்த வயசில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும், இப்போ குருதசை வரும், இப்போ சுக்கிரன் வரும், இந்த வயசில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும், திருமணம் எப்படி நடக்கும், குழந்தைங்க எப்படி இருக்கும், எல்லாமே அதிலே இருக்கும்.
ஓகே
ஸோ அதை பார்த்து சொன்னாவே முடிஞ்சு போச்சு.
ஓகே
வேறு எதுவும் நம்ம புதுசாக கணிச்சு ஒரு பெரிய ஒரு சிபிஐ வேலையெல்லாம் பார்க்க தேவையில்லை. சின்ன விஷயந்தான். அதில் இருக்கிறத படித்து படிக்க தெரிஞ்சால் போதும்.
அப்படியா சொல்லு.
அந்த லாங்குவேஜ் இப்போ நீ ஹிந்தியில் உன் கையில் உங்கள் கையில் கொடுத்தாங்கன்னா அவங்க படிக்க தெரியாது, இப்படியே தமிழில் கொடுத்தா உங்களுக்கு படிக்க தெரியும்.
ஓகே.
அந்த மாதிரி அந்த ஜாதகத்தை படிக்கிறதுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல, அந்த ஜாதகத்தை படிக்கிற லாங்குவேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா படித்து அப்படியே சொல்லிடலாம்.
ம்.
அதுதான் ஜோதிடம். இது சாதாரணமாக எல்லா ஜோதிடர்களும் பண்ணுறது.
ஓகே.
இதை தாண்டி நம்ம ஒருத்தர் ஒரு பிரச்சனைக்காக வராரு, வந்து நம்ம முன்னாடி உக்காடுறாரு. உக்காந்த உடனே அவங்களோட ஹோரா நம்ம கண்ணுக்கு தெரியும். ஹோரா அப்படின்னா இப்போ எல்லா சாமி ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். சாமி ஃபோட்டோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா போட்டிருப்பாங்க, எல்லோ கலரில் ப்ளூ கலரில் ஒரு சக்கரா ஓடும்.
ஆமாம் ஆமாம்.
சிவபெருமானுக்கு பின்னாடியெல்லாம் மோஸ்ட்லி ப்ளூ கலர் தான் போட்டிருப்பாங்க. பெண் தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெட் கலர் தான் போட்டிருப்பாங்க.
ஓகே.
பிரம்மதேவர் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எல்லோ ப்ளூ எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆரஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு, இதெல்லாம் என்னென்னா ஏதோ ஒன்று போடணுன்றதுக்காக போட்ட போடுறது கிடையாது. அதுதான் ஹோரா அப்படின்றது. அந்த ஹோரான்றது எப்படி வரும் அப்படின்னா, யார் யார் கண்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு பேய் பிடிச்ச ஒரு ஆத்மா பிடிச்ச ஒரு மனிதன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆத்மா பிடிச்ச மனிதன் ஜனங்களை வேணால் ஏமாற்றலாம். என்னன்னு, நான் சாமியார், நான் மாந்திரிகவாதி, எனக்கு ரொம்ப பவர் அதிகம் அப்படின்னு கழுத்தெல்லாம் ருத்ராட்சம் மணி போட்டு எல்லாம் போட்டு நான் பட்டையெல்லாம் அடிச்சுட்டு நான் தான் உண்மையானவன், நம்ம ஜனங்களை வேணால் ஏமாற்றலாம். ஆனால் அந்த பேயை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அந்த பேய்க்கு வந்து ஓரா தெரியும் பின்னாடி.
ஓகே.
உண்மையான manthrigam படித்தவனுக்கு, உண்மையான ச ஜோதிடம் படித்தவனுக்கு, உண்மையான சாமியாருக்கு ஓரா பின்னாடி வேலை செய்யும். அதுதான் அவனுடைய மந்திர பவர்.
ஓகே.
அந்த ஓராவை பார்த்து அது பயப்படும்.
புரியுது. ஸோ
இப்போ இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க ஆசிரமத்தில். நான் ஈவன் வந்து இன்றைக்கி இந்த வீடியோக்காக இதெல்லாம் போட்டு வந்திருக்கேன் சார், ருத்ராட்சம் கூட கழுத்தில் போட மாட்டேன். சாதாரணமாக இருப்பேன். சாதாரணமாக ஒரு குர்த்தா போட்டிருப்பேன், இல்லை பனின்னு கூட போட்டிருப்பேன், அந்த மாதிரி தான் இருப்பேன். அவங்களெல்லாம் பார்த்து பயப்படாத ஒரு ஆத்மா பேயெல்லாம் என்னை பார்த்து பயப்படும். என்னென்னா ஓரா வேலை செய்யுது. அப்போ என்னை பார்த்து மட்டுமா பயப்படுமா? கிடையாது. என்னோட சின்ன வயசு பையன் சென்னையில் சுனில்ன்ட்டு, ஒரு முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும். என்னோடய சிஷ்யர் தான் அவர். அவரை பார்த்து பயப்படும். அவரோட பின்னாடி ஓரா வேலை செய்யும்.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். தனிப்பட்ட ஒரு நபர் இருக்காது. ஒரு கலையை கரெக்டாக கற்றுக்கிறவர் இருக்கும். அந்த ஓரா ஓரா வேலை செய்யும். அந்த ஓரா மனிதர்களுக்கும் வேலை செய்யும். அவங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யும்.
ஓகே.
ஒரு மனுஷன் வந்து உக்காந்த உடனே அவருக்கு பின்னாடி அந்த ஓராவை பார்த்தே நம்ம கணிச்சிட முடியும்,
அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே நமக்கு தெரியும்.
என்ன பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு, எதுக்கு அவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு வரும்போது.
ஓகே.
இப்போ அவங்க இங்கே வரும்போது சும்மா வந்திருக்காங்க, ஏதோ கேட்குறதுக்காக கேட்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போ நமக்கு எதுவுமே வேலை செய்யாது. நம்மளுக்கே தெரியாது அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு. ஏன்னா அங்கே ஓரா வேலை செய்யலை, அவரே சும்மா விளையாட்டு காட்டுறதுக்காக வந்திருக்காரு.
நமக்கு புரியுது, புரியுது. அது நமக்கு தெரிஞ்சு.
சப்போஸ் அவர் வந்து நம்மளை டிடெக்டிவ் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு, ஆனால் அவர் கொஷின் மனசில் வச்சுட்டு வந்திருக்காருன்னா அந்த கொஷின் வேலை செஞ்சிடும் நம்மளுக்கு.
ஓகே.
நம்மளுக்கு இந்த மாதிரி டிடெக்டிவ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்தது உண்டு. வந்துட்டு நம்மகிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி, சார் கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும் எனக்கு அப்படின்னு கேட்பாங்க.
உங்கள டெஸ்ட் பண்றதுக்கு வந்திருக்கேன்.
டெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க.
ஓகே.
டெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க.
ஓகே.
கவர்மெண்ட் அந்த வேலையெல்லாம் பண்ணுது. கவர்மெண்ட் வந்து யார் உண்மையானவன், யார் பொய்யானவன், யார் ஏமாத்துறாங்கன்றதுக்கு கவர்மெண்ட் இந்த மாதிரி இடத்துக்குலாம் எல்லாரையும் அனுப்புறதுலாம். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் எப்போ சார் கிடைக்கும் ரெண்டு ரெண்டு பேரும் வந்து உட்காந்து கேட்டாங்க. கேட்ட உடனே நான் சொன்னேன், ஏற்கனவே ஜா ஜாபில் தான் இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாபில் தான் இருக்கீங்க, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க ஸ்டன் ஆகிட்டாங்க. இல்லை சார் ப்ரொமோஷனுக்காக கேட்டேன். ப்ரொமோஷனுக்காக கேட்டால் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு கேட்கணும், உயர் பதவி எப்போன்னு கேட்கணும். அதை விட்டு வேலை எப்போ கிடைக்கும்னு கேட்டால் அதை சோதிக்கிற மாதிரி இல்லையான்ற மாதிரி. நான் அப்போ அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? நான் என்ன ஓரா கண்டுபிடிக்க முடியுது, அந்த ஓரா இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுது.
இருக்குது.
அந்த ஓரா வச்சு தான் எல்லாமே கணிக்கிறது. இதை பற்றி நான் இன்னும் எவ்வளோ டீப்பு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா கூட ஒரு புரியாத புதிராக தான் இருக்கும்.
ஓகே.
நாம் இதை ஒருத்தர் வச்சு செஞ்சு பார்த்துடலாமே. இப்போ ரொம்ப நேரமாக ஒருத்தர் வெயிட் பண்ணுறாருல வெளியே, நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் வந்து கூட கேட்டார்ல, நான் பார்க்கணும் பார்க்கணும்.
ஓகே. ஆமா. ஆமாம். ஆமா.
அவரை கூப்பிட்டு அவருக்கு நான் எப்படி கணிக்கிறேன்னு பாருங்கள், எப்படி நான் அவருக்கு சொல்கிறேன்னு பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ் ஆகுமான்னு பாருங்கள், ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க.
ஓகே. கண்டிப்பா பாத்துரலாம்.
தம்பி அந்த வெளியே ஒருத்தர் ஆரோடம் பார்க்குறதுக்காக வந்தார் பாரு, அவரை கொஞ்சம் வர சொல்லு உள்ள. அவரை கொஞ்சம் உள்ளே வர சொல்லுப்பா.
ஆ.
வணக்கங்கண்ணா.
வணக்கம், எந்த ஊர்?
கிருஷ்ணகிரிங்கண்ணா.
ம், இதை எழுதியிருக்கேனா?
எதுவும் இல்லைங்கண்ணா.
எதுவும் இல்லை. குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்கப்பா.
சரிங்கண்ணா.
நினச்சிக்கிட்டிங்களா?
நினச்சிட்டேங்கண்ணா.
கண்ணை திறங்க. ஒரு சீட் இங்கே வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா.
சீட் மேலே பென் வச்சுட்டேன். நீங்கள் வந்த விஷயம் சொல்லுங்கள் பார்க்கலாம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே.
அண்ணா, ஒரு வழக்கு விஷயமா வந்தேங்கண்ணா.
ம்.
பல இடம் போனோம்.
ம்.
ஒன்றும் நிதர்சனமாக எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
பரிகாரம் மட்டும்தான் சொல்கிறாங்களே ஒழிய பலன் கிடைக்குமா இல்லையா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இப்படியும் போக முடியல, அப்படியும் போக முடியலைங்கண்ணா.
ம்.
நிறைய இடம் போயிட்டோம். என் மனைவி வீட்லேயும் போயிட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
நானும் எனக்கு தெரிஞ்சவங்க, சொன்னவங்க, சொந்தக்காரங்க எல்லார்கிட்டேயும் எங்கேயுமே வந்து உறுதியாக ஒரு இது நடக்கும், உங்களுக்கு இப்போ வெற்றி கிடைக்கும் அப்படின்லாம் எங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
பரிகாரம் மட்டும் சொல்கிறாங்க லட்சக்கணக்கில்.
ம். ம்.
ஆனால் இதை செய்யணும் அதை செய்யணும்னு தானே சொல்கிறாங்களே தவிர, இது இப்படி செஞ்சால் இப்படி நடக்கும் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்தால் வாங்குறாங்களே தவிர அவங்கள எந்த தகவலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
நம்மக்கிட்டே தான் கேட்குறாங்க, என்ன என்ன என்னன்னு கேட்டு கேட்டு அதை அவங்களா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம். நானும் அதான் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட தான் கேட்டிருக்கேன், நானும் எதுவும் சொல்லலையே. சரி, இருக்கட்டும். கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க.
சரிங்கண்ணா.
தம்பி, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, பேப்பர் இங்கே தான் இருக்குது, பென் இங்கே தான் இருக்குது, நான் எழுதலை. சரியா? கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பதுக்குள்ளே என்ன நம்பர் தோணுதோ அந்த நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ஒம்போதுங்கண்ணா.
எண்பத்தி எண்பத்தி ஒன்பது.
ஒன்பது.
கண்ணை திறக்கலாம். பேப்பர் அப்படியே பென் அப்படியே இருக்கா?
ஆமாங்கண்ணா.
இல்லையா? அந்த சீட் எடுத்து பார்க்கலாமா? படிக்கலாமா?
எண்பத்தி ஒன்பதுங்கண்ணா.
ஆ.
தங்களுடைய வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும்.
ஆ.
அதனால் பல இன்னல்களுக்கு பிறகு முடிவுக்கு வரும்.
ஆ.
உண்மையெனில் மட்டும் எண்பத்தி ஒன்பது சொல்லவும்.
வந்திருக்கா?
ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எழுதுனா, சொல்கிறதுக்கு முன்னாடி எழுதுனா?
முன்னாடியே எழுதிட்டீங்க.
இப்போ நம்பிக்கை வருதா?
வந்துருச்சிங்கண்ணா.
இதுக்கு பரிகாரம்லாம் எதுவும் தேவையில்லை.
சரிங்கண்ணா.
நீங்கள் கேஸ் நடத்துகிறீங்க, அட்வொகேட் கேஸ் நடத்துகிறாரு, கோர்ட்டில் தீர்ப்பு தர போகிறாங்க.
ஆமாங்கண்ணா.
புரியுதா? எந்த தவறும் நீங்கள் பண்ணலை, அதுக்கான தீர்ப்பு அது. இப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக தீர்ப்பு ஒன்றும் மாறிட போகிறதில்ல.
ஆமாங்கண்ணா.
இப்போ நானே கூட உங்களுக்கு பரிகாரம் சொல்லலாம், இந்த பரிகாரம் பண்ணுங்கள், அந்த பரிகாரம் பண்ணுங்க, அதுக்காக தீர்ப்பு மாறிடுமா?
மாறா.
அப்படி மாற்றணும்னு நினச்சா எவ்வளோ பேர் எவ்வளோ பண்ணியிருக்கலாமே. புரியுதா? பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய கேஸெல்லாம் கூட எவ்வளவோ கேஸு அவங்களுக்கு எதிராக வந்திருக்குது.
ஆமாங்கண்ணா.
அவங்க என்ன மாதிரி எவ்வளோ பேர்கிட்ட போய் மாற்றிருக்கலாமே, அப்படி மாற்ற முடியாது. அதாவது உனக்கு ஏழரை சனி இருந்தோ அல்லது ராகு கேது ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் நீச்சத்துலேருந்து அடிபட்டோ நீங்கள் சிறைக்கு போயே ஆகணும் அப்படின்றது எழுதியிருந்தால் மட்டும்தான் பரிகாரம் வேலை செய்யும்.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் யதார்த்தமாக நடந்த விஷயம் இது இல்லையா?
ஆமாங்கண்ணா.
இன்னொரு விஷயம் கேட்குறேன், உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப பெரிய விஷயம், சின்ன இடத்துலலாம் அவன் கேஸ் இருக்க வாய்ப்பு இல்லை.
உண்மைங்கண்ணா.
எவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது சொல்லாமே?
சிபிஐயில் இருக்குங்கண்ணா.
சிபிஐயில் இருக்குது, கரெக்டாக? ரொம்ப பெரிய இடம், சின்ன விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதா? அது உன்னுடைய நேரப்படி காலப்படி ஆனது தான், அதில் மாற்றம் இல்லை. அந்த இடத்துல உனக்கு ஆகணும்னு இருந்தது, ஆயிருக்குது. அதுக்கப்புறம் தான் உனக்கு ஆன்மீக நம்பிக்கையும் அதுக்கப்புறம் தான் தெய்வ வழிபாடும் எல்லாமே அதிகமாக இருக்குமே தவிர, அதுக்கு முன்னாடி உன்னுடைய பதவி உன் கையில் இருந்ததுனால ஏனோ தானோன்னு பார்த்தோமா கும்பிட்டோமா போனோமா வந்தோமான்னு இருந்திருப்பீங்க.
உண்மைங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வழக்கு உங்கள் மேலே வராமையே கூட போயிருக்கும். அதாவதுப்பா கோயிலில் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, சனி பயிற்சியெல்லாம் நடத்துவாங்க. ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா போட்டிருப்பாங்க. அதில் தொண்ணூறு பர்சன்ட் ஃபேக் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. புரியுதா? அதை பணம் சம்பாதிக்கிறதுக்காக பண்ணியிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் பண்ணுற பூஜை உண்மை தானே, பண்ணுற யாகம் உண்மை தானே.
ஆமாங்க.
நூறுரூபா தான் செலவாகும், தொண் தொள்ளாயிரம் ரூபாய் அவங்க கொள்ளாடிக்கலாம். ஆனால் நூறுரூபா பூஜை உண்மை தானே. அப்போ அந்த சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி கரெக்டாக அந்த பூஜையை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு பயிற்சியிலையும் இது நடக்கும். ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு நபருக்கும் ஒரு பயிற்சி வரும், அந்த பயிற்சியில் இது நடக்கும். அது பண்ணியிருந்தோம்னா இது வந்திருக்காது. இப்போ வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் பரிகாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை.
சரிங்க.
முடிவு என்னன்னு தான் தெரிஞ்சுக்கணும். முடிவு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுதான் முடிவாக போகுது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு எதிராக வந்திருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னா, இப்போ நீ போயிட்டுருக்க ரூட் சரியில்லைப்பா, இந்த ரூட்டில் போனால் இப்படி தான்ப்பா வரப்போகுது, ரூட்டை மாற்றி போப்பான்னு நான் சொல்லுவேன். எக்ஸாம்பிள், நம்ம இப்போ கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம், ஆனால் சென்னை வழியில் போயிட்டுருக்கோம்.
ஆ.
நீ என்ன பண்ண, இப்போ சென்னை வழியில் போனால் சென்னை வழியை போய் திருப்பி ரைட் எடுத்து அந்த பக்கம் போய் அங்கங்கேயாவது வந்து கோயம்புத்தூர் போகணும், ரொம்ப தூரம். அதுதான் நான் சொல்கிறேன், ரூட் சரியில்லைப்பான்னு நான் சொல்லுவேன். அப்போது இந்த வழக்குக்கு நீ தேர்ந்தெடுத்திருக்க அட்வொகேட்டோ அல்லது நீ சொல்லியிருக்கிற சாட்சிகளோ கொடுத்துருக்கிறதோ சரியில்லைப்பா, மாற்றிக்கோ, மாறலாம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த வழக்கில் நீ தான் வெற்றி பெற போகிற, அது உன் பக்கம் தான் வரப்போகுது. ஆனால் பல இன்னல்கள் வருது, பல இன்னல்களுக்கு பிறகு வரப்போகுது.
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொரு இன்னல் வரும்போதும் சோர்ந்துராத. இப்போ என்ன ஃப்ரேமில் இந்த இந்த கண்டென்ட்டில் நீ நிற்பல்ல, இதுதான் என்னோடது, நான் இது இந்த ஸ்ட்ராட்டஜியில் இருக்கேன், அந்த ஸ்ட்ராட்டஜியில் அப்படியே இருக்கணும்.
சரிங்க.
மாறாமல் இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். நன்றிப்பா.
எவ்வளோ பேருக்கு முன்னாடி செஞ்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ பேர் இருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு முன்னாடி செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நான் இந்த சைட்லேருந்து ஏமாற்றியோ அந்த சைட்லேருந்து ஏமாற்றியோ
இதில் அப்படியே டேரெக்டாக நம்ம எதுவுமே பண்ணல, கூப்பிட்டோம், வர வச்சோம், நீங்கள் கேட்டீங்க, நான் பின்னாடி உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இல்லை, வாய்ப்பு இல்லை ஆக்சுவலி.
ஆ ஆ ஏதாவது நான் பண்ணியிருக்க முடியுமா? எதுவுமே பண்ணியிருக்க முடியாது.
ஆமாம்,
இவ்வளோ பேர் முன்னாடி பண்ணியிருக்கோம், கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த ஓராவை செக் பண்ணுறது. அவரை ரெண்டு நிமிஷம் கண்ண மூடி அவன் குலதெய்வத்தை வேண்ட சொன்னேன். அவர் வேண்டும்போது என்ன வேண்டுவார் அப்படின்னா, கடவுளே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்காக வந்திருக்கேன், சரியான வாக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு தான் அவர் வேண்டுவார். அவர் வேண்டும் போது அந்த ஓரா பின்னாடி வரும்.
இல்லை பெரிய பிரச்சனைகள் இருக்குன்ற வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக அது சின்ன பிரச்சனைலாம் கிடையாது, பெருசாக தான் முடிச்சிருக்கீங்க.
பெருசாக தான் சிபிஐயில் இருக்குன்னா சின்ன பிரச்சனை இல்லையா, அது ரொம்ப பெரிய பிரச்சனையே, பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்திருக்கு.
சின்ன பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை தான் ஆக்சுவலி.
அதுதான் விஷயம். இதுதான் ஆரோடம் பார்க்குறது. இது ஃபோன்லேயோ அதில் இதுலையோ பார்க்கும்போதெல்லாம் கரெக்டாக வரும். நேரில் வரும்போது கரெக்டாக அக்யூரேட்டாக வரும். சில பேருக்கு இப்படியும் சொல்கிறது உண்டு. சில பேர் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிடுவேன், அதுக்கு காரணம் என்னென்னு எழுதி வச்சுருவேன். இப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு கை கால் வந்து ரொம்ப நடுக்கமாக இருக்குது, வலியாக இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னா அதுக்கு முன்னாடி எழுதி வச்சுருப்பேன். அதில் ஒரு வார்த்தை தான் அவங்க சொன்னது இருக்கும். என்னென்னு, உங்களோட உடல் ரீதியான பிரச்சனைக்கு இது செய்வினை தான் காரணம்னு இருக்கும்.
ஓகே,
அப்போ உடல் ரீதியான பிரச்சனைன்றது அதில் வந்துருச்சு, அது காரணம் என்னன்னு எழுதி வச்சுட்டேன்.
வந்துடுச்சு. ஓகே, எதுனால தான் வந்துச்சு.
செய்வினை தான் பிரச்சனைன்றது எழுதி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஆரோடம் பார்க்குறது தான் முறை.
ஓகே
இந்த முறையை கற்றுக்கிறதுக்கு இது இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு கற்றுக்கிற ஃபார்முலா வந்து வித்தின் ஒன் ஹவரில் கற்றுக்கலாம். ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும்.
ஓகே ஓகே. நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, நம்ம வந்து சீரியஸாக ஒரு விஷயம் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரமும் சரி அந்த வாக்கும் சரி பலிக்கும். அது விளையாட்டுக்கு பண்ணால் வந்து எந்த விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான விஷயத்த கொடுக்காது.
எந்த ஒரு சாமியாரோ இல்லை ஆன்மீகவாதியோ இல்லை ஒரு மா மாந்திரிகவாதியோ ஒரு ஜோதிடம் ஆருடம் பார்க்குறவரோ அவருடைய பாஸ்ட் என்ன வேணாலும் இருக்கலாம். அவருக்கு ரெண்டு மனைவியாக கூட இருக்கலாம். இல்லை ஒரு மனைவியை இவரையே கூட அடித்து துரத்திட்டு இன்னொரு இல்லை இவரையே கூட குற்றம் புரிஞ்சவர் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவருடைய ஃபீல்டில் அவர் கரெக்டாக இருந்தாருன்னா கரெக்டாக கணிக்க முடியும். அது என்ன வேணாலும் இருக்கட்டும். அப்போ நம்ம என்ன எதை வச்சு நம்ம அவங்கள பண்ணுவோம் அப்படின்னா, டிவியில் யூடியூப்பில் அக்கத்து பக்கத்துலாம் அவரை பற்றி இப்படி சொல்கிறாங்க, அவர் கரெக்டாக கணிக்க மாட்டாரோ அப்படின்னு நினைப்போம் நம்ம. அவர் கணிக்கிறாரா இல்லையான்றது இந்த மாதிரி விஷயங்களை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கணிக்கிறாரா இல்லையா அப்படின்றது.
கண்டுபிடிச்சிடலாம்.
இது விளையாட்டுத்தனமாக பார்க்கும்போது வராது. இப்போ இதுவே வந்து அவர் விளையாட்டுத்தனமாக வந்து உக்காந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கவே வந்திருக்காது.
ஓகே, அதுவும் நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்றது.
ஆ அது விளையாட்டுத்தனமாக உட்காரும்போது அந்த நம்ம இந்த நம்பர் கூட வராது. நான் எழுதி வச்சுட்டேன். சப்போஸ் அவர் சொன்ன ஒரு நம்பர் ஒரு செகண்ட் மாறி இருந்துச்சுன்னா இது மொத்தமாக பொய்யாயிருக்கும், எதுவுமே இருக்காது, மொத்தமாக பொய்யாயிருக்கும்.
இருக்கும், பொய்யா இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததில் யாருக்குமே பொய்யானதே கிடையாது.
புரியுது.
நான் பல ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துருப்பேன். ஒரு ஆறு வருஷமாக ஒரு வாரத்துக்கு நாற்பது பேர்னா கூட பல ஆயிரம் பல லட்சம் கூட சொல்லலாம்.
பல பேர் பார்த்துருக்கோம்.
அவ்வளோ பேரை பார்த்துருப்பேன். இது வரைக்கும் யாருக்கும் இது பொய்யானது கிடையாது. உண்மையாக வரும், கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக வரும். பர்ஃபெக்டாக சொல்லியிருப்பேன் நான் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக சொல்லியிருப்பேன்.
இது பல விஷயங்களுக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கையே கொடுத்துரும். ஆக்சுவலாக நீங்கள் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை தான்.
ஆ
ஏன்னா அவங்க அவருக்குள்ளே இருக்க கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேஸ் இருக்குது, அது எங்கே போய் முடியுன்றது தான் அவரோட கேள்வி.
ஆமாம்
ஸோ உனக்கு இந்த இடத்துல போய் முடியும், ஸோ நீ அது வரைக்கும் மனம் தளராமல் இருன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க ஆக்சுவலாக. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரெமெடி மாதிரி தான் எனக்கு தோணுது ஆக்சுவலாக.
ஆமாம், அது ரெமடி தான் அது. அதாவது எப்படின்னா, இப்போது அவருடைய கேள்விக்கு நீ நம்ம பார்த்துட்டு பயந்து சொல்லாமல் விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னு அவர் அவ்வளோதான், அதுக்கு தண்டனை கிடச்சிருது, நம்ம அதை சொன்னால் இவர் வரமாட்டார், பண்ண மாட்டார், இல்லை ரெமடி கிடச்சிருது, இது ப தண்டனை கிடச்சிருது என்ன உடனே சொல்லாமல் விட்டுறலான்னு சொல்லிட்டு நம்ம மாற்றி கூட சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. என்ன வந்துச்சோ அதை சொல்லணும்.
சொல்லக்கூடாது. அத சொல்லிரணும்.
அந்த வார்த்தையை நம்ம சொன்னாதான் அவர் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை பார்ப்பார்.
பழி ஆமா. நல்லதோ, கெட்டதோ.
உண்மையை சொல்லிடணும். இதுதான் இப்படி தான் ஆக போகுது, இது இப்படி தான் பண்ணணும், இதுக்கு தோதா இந்த சாமியை கும்பிடு, இந்த இடத்துக்கு போ, இல்லை இந்த மைய வை, இந்த தாயத்தை கட்டு, இதெல்லாம் கொஞ்சம் தோதா இருக்கும், எல்லாம் ஒத்தாசையை பண்ணும். இந்த ஒத்தாசையெல்லாம் வச்சு எப்படி இதை மாற்ற போகிறேன்னு பாரு, மாற்றிக்கோப்பா அப்படின்றதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்படி தான் ஆரோடம் பார்க்கறது.
கண்டிப்பா. புரியுது.